Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, என்னை வந்து ஒரு ரெண்டு, ரொம்ப பேர்லாம் சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. உங்களோட முடி ஃபுல்லாக காட்டுங்க, உங்கள் லாங்காக ஃபுல்லாக காட்டுங்க, அதுக்கு என்ன நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்கம் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ உங்களுக்கு வந்து நான் என்னோட லாங் என்னோட என்னோட முடியை வந்து ஃபுல்லாக நான் காமிச்சிடுறேன்.
மாறி
என்னன்னு தெரியல, வாய்ப்பு உளருன்னே இருக்குது. நான் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய முடி அப்படிலாம் சொன்னதில்ல, என்னை மதிச்சும் ஒரு ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்கல்ல, அவங்களுக்கோசமே நான் இந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு முடி ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், என்ன மெயின்டைன் பண்ணுறேன் அது சொல்கிறேன் உங்களுக்கு. காமிச்சிட்டியா? இவ்வளோதான் என் முடி, இந்த அளவுக்கு தான் இருக்குது. இது நான் வந்து ரொம்ப எனக்கு பெருசாக இருக்குது அப்படிலாம் நான் கீர்த்திக்கலாம் இல்லை, என்னை மதித்து கேட்டவங்களுக்கு ஒரு வீடியோ அவ்வளோதான். சரி, நம்ம இந்த வீடியோ வந்து நான் அப்படியே சும்மா ஒரு பைப்பினல் மட்டும் போட்டுன்னு முடியை ஃப்ரீயாக விடுறேன். ஏன்னா முடியை பற்றி பார்க்க போகிறீங்கல்ல, அதனால் இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கேன். ரீல்ஸ் பண்ணும் போதுன்னு இல்லை, ஒரு எங்கேயா வெளியே போகணுன்னாலே நார்மலாக நான் வந்து ரொம்பலாம் ஆஹா அதை எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சிரு. என் பையன் ரீல்ஸ் பண்ணுறேன்ட்டு ரிங் லைட் எடுத்துகிட்டு வரான், உள்ளே எடுத்துகிட்டு போ.
அம்மா அம்மா இது சின்ன.
சரி வை, இங்கே இருக்கு பையன், இங்கே பண்ணிக்க. இதை வந்து இப்படி எடுத்து ஒரு கிளிப்பு வரைக்கும் அந்த மாதிரி தான் போட்டு போயினேன். எப்போவுமே நார்மலாகவே ரொம்ப கிராண்டாலாம் தலை வர மாட்டேன். ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணும் போதே நிறைய ஹேர் ஸ்டைலில் இப்படி தான் இருப்பேன். இந்த லுக்கு நல்லாயிருக்கும், நல்லா கிளியராக தெரியலன்னா இதுங்க வெளியே வந்துடுறேன். இந்த லுக்கில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோதான் என் முடி, நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னு கேட்டிருந்தீங்க. நான் அந்த அளவுக்கு எதுவுமே என் முடிக்குன்னு அந்த அளவுக்கு நான் யூஸ் பண்ணதில்லை. என்னோடய சின்ன வயசு ஃபோட்டோ இப்போ இங்கே இல்லை, அம்மா வீட்டில் இருக்குது. நான் எனக்கா ஒரு டைம் போனேன்னா நான் காட்டுறேன். அப்பயுமே நான் சின்ன பொண்ணாக இருக்கும் போதே எனக்கு இடுப்பு அளவு தான் முடி இருக்குமே. அதுக்கப்புறமேட்டு ஒரு அஞ்சாவது படிக்கும் போது எனக்கு மொட்டை அடித்தாங்க. அதுலேருந்து நான் முடி இந்த சாமிக்கு மட்டும் பூ முடி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்களா, அதுமாரி நான் கட் பண்ணியிருக்கேன். மற்ற எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் எது யூ எதுவுமே கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு போடுவேன், எண்ணெய் எங்கள் அம்மா எங்கள் ஆயா வந்து டைட்டாக இறுக்கி கட்டி விடுவாங்க தலையை, அவ்வளோதான். அப்புறம் தேங்காய் எண்ணெய் தேய்ப்பேன். எனக்கு வந்து நான் வளர்ந்து வந்து ஃபோனில் தான் அந்த வீடியோவே பார்த்தேன். ஆனால் அது எனக்கு நல்லாவே ஒர்க் ஆச்சு. அதுதான் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கு நான் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன்ட்டு தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் பேசிட்டு லாஸ்ட்டில் சொல்கிறேன்னா, ஏன்னா அது எனக்கு வந்து நான் அதால் தான் முடி வளர்ந்ததெல்லாம் கிடையாது எனக்கு. ஆனால் மேலே தூக்கி விடுடி.
அதால முடி வளர்றதுலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சது அந்த ஒரு எண்ணெயில் வச்சு எண்ணெயில் அந்த இது காட்டுறேன் நான் எப்படி செய்கிறேன்ட்டு. ஒரு ஒரு நூறு தேங்காய் எண்ணெய் தான் வாங்கி வச்சுருக்கேன். நான் அதை வச்சு செய்கிறேன். அப்படி ரெட்டை ஜடை டைட்டாக பின்னி எங்கள் ஆயா கட்டி விடுவாங்க. அதுதாமே அப்பயே எங்கள் எங்கள் வீட்டில் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு அம்மா தான் தலை கசக்கி விடுவாங்க. டென்த்து வரைக்குமே அம்மா தான் தலை கசக்கி விடுவாங்க. அதுமாரி ஃப்ரீயாக விட்டு அந்தமாரி காற்றுலலாம் அலமோதி அது வேறு சிக்கு எடுக்கும் போதே பாதி முடி நமக்கு வந்துடும். அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். எப்போவுமே தலை கசக்கணும்னா மறுநாள் கொஞ்சமாக, ரொம்ப எண்ணெய் வைக்க மாட்டோம், கொஞ்சமாக வச்சு பின்னி கட்டிப்போம். எங்கேயா வெளியே போனோம்னா தான் ஃப்ரீயாக விடுமே. அதுவுமே எனக்கு நிறைய சிக்கலாகி அது சிக்கு உடைக்கும் போதே நிறைய முடி அப்படியே கொட்டிடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அதை காட்டுறேன் வாங்க. நீங்கள் நம்ம வீட்டில் வந்து ஆ ஆஹா அதெல்லாம் எடுக்கக்கூடாது. ஒயிட் ரைஸு அப்புறம் மட்டன் குழம்பு சும்மா கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து செஞ்சுருக்கோம். ஒரு நிமிஷம் இருங்க. நான் வந்து ரொம்ப நிறைய காசலை, ஏன்னா நான் இப்போதைக்கு கொஞ்சம் தான் நான் காசுறேன். எப்போவுமே கொஞ்சம் நான் இது ரெகுலராகவே யூஸ் பண்ணுறது தான். நான் வீடியோ கோசம் எடுக்கிறதுலாம் நினச்சிக்காதீங்க. எனக்கு முடி அப்போ இது தேய்ச்சி தான் வளர்ந்ததுன்னு நான் சொல்கிறேன். அது வந்து ஒரு நூ இதை நான் அதை சொல்லிவிட்டு நான் மறந்துட்டேன் பாருங்க. அது இது தேய்ச்சி தான் எனக்கு முடி வளர்ந்ததுலாம் நான் சொல்லலை. ஆனால் எனக்கு இது ஒரு ட்ரிக்கு, இதனால எனக்கு முடி அடர்த்தியாக வரும், நல்லா யூஸ்ஃபுல்லாக. என் தங்கச்சிக்கு எல்லாமே நான் செஞ்சு கொடுத்துருக்கேன், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நூறு எண்ணெய் தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நிறைய காய்ச்சி வச்சா அது ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே அந்த சிகிடு வாடை மாரி ஒரு மாதிரி வாடை வந்துடும். அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அது லேசாக சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு நான் கொஞ்சமாக எடுத்துருக்கிறதுனால எல்லாமே கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு புடி கருவேப்பிலை. நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி செஞ்சாலுமே அது வேஸ்ட்டு தான், ரொம்ப நாளைக்கு வராது. நம்ம ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணுற மாரி மட்டும் நீங்கள் ஒரு நாள் ஒரு பதினஞ்சு நாள் வச்சுக்கோங்க. பதினஞ்சு நாளில் நம்ம நைட்டு வச்சுட்டு காலைல கசக்கிடுவோம், அந்தமாரி தான். அதுக்கேற்ற மாரி நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் திட்டமாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய யூஸ் பண்ணால் நான் நிறைய வாட்டி ஒரேடியாக பண்ணி வச்சுருவோன்னு பண்ணி வச்சு வீணான நாள்லாம் இருக்குது. சரியா? நம்ம இந்த இதுமாரி கருவேப்பிலை ரெடி பண்ணிக்கோங்க. இந்தமாரி வெந்தயம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க, ஏன்னா நம்ம வீட்டில் எப்பவுமே ஸ்டாக்கில் இருக்கும். வெந்தயம் இந்தா வெந்தயம் போய் வேணும் வேணுன்றான். இந்த அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்தயம், கருவேப்பிலை, இது ரெண்டு மட்டும் நம்ம இப்போ வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்க போகிறோம். நான் வந்து இப்போ இவ்வளோ வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். செம்பருத்தி பூ மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அப்புறமேட்டு காலையில் அந்த எண்ணெய் போட்டுப்பேன். ஏன்னா இந்நேரத்துக்கு என்ன நைட் வீடியோ எடுக்க ஆள் இல்லாமல் நான் இப்போ தான் நைட்டில் தான் வீடியோ எடுக்கிறேன். பரவாயில்ல, என் புள்ள லைட் போட்டான், இப்போ கிளியராக தெரியும் போல இருக்குது. நான் ஒரு தர்ஷன் யாரு கருவேப்பிலை நல்லா அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம அதை காய வச்சுலாம் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த சாறு வந்து அதில் இறங்காது. ஏன்னா அது காஞ்சிச்சுனாலே அது எல்லாம் பவர் போயிடும். வெந்தயம் அந்தமாரி ஒன் கொஞ்சம் பவுட்ரான மாரி இந்தமாரி இந்தமாரி அரைச்சிக்கோங்க. அரைச்சி இப்போ இந்த எண்ணெயில் வந்து ஃபஸ்ட்டு இந்த வெந்தயத்தை போட்டுருவோம். கிட்ட எடுத்துக்காது. இந்த வெந்தயத்தை போட்டுட்டு சிம்மிலேயே இருக்கட்டும், ஓகேவா? அப்படியே இந்த கருவேப்பிலையை போட்டுருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்பு தான் இது. உங்களால் முடிஞ்சால் அதை ட்ரை பண்ணுங்க. இது பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீன் கலரில் இருக்க போதுன்னு மட்டும் பாருங்கள். இதில் வந்து ஒரு நாலு செம்பருத்தி பூவும், செம்பருத்தி பூ மட்டும் ஒரு நாலு செம்பருத்தி பூ போட்டுருங்க. இதுக்கு மேலே நான் வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். நம்ம ஸ்பீடில் வச்சு பண்ணோம்னா அந்த எண்ணெய் வந்து சுண்டிடும். பாருங்கள், இந்த எண்ணெயே என்ன கலரில் இருக்க போகுதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எண்ணெயே அவ்வளோ க்ரீன் கலரில் இருக்கும் அப்படியே. இன்னும் நம்ம அதை ஆறி காலையில் எடுத்தோம்னா அப்படியே பயங்கர க்ரீன் கலரில் இருக்கும். சாறு வந்து பாருங்கள், தெரியுதா நல்லா? ம் அப்படியே க்ரீன் கலரில் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ இது வந்து நல்லா அப்படியே ஆறி ஊறட்டும் அப்படியே அந்த எண்ணெயை. அப்புறமேட்டு நம்ம வெடி கட்டிக்கலாம். இப்போ நைட்டு ஃபுல், நான் நைட் தான் காய்ச்சுவேன். நைட்டு ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் காலையில் தான் பிரிஞ்சு வருது. இது காட்டுறீங்களா? இதை பாருங்கள், அந்த எண்ணெய் எவ்வளோ க்ரீன் கலரில் இருக்குது. இது வந்து காலையில் நம்ம அப்படியே ஒரு துணி வச்சு நல்லா மூட்டை கட்டி அப்படியே புழிஞ்சி எடுத்துக்கோங்க. பாரு, அப்படி போயிடலாம். இவ்வளோ தான் நான் செய்வேனே. அப்புறம் நான் உங்களுக்கு திருப்பி திருப்பியுமே சொல்கிறேன், எனக்கு அது தேய்ச்சி தான் முடி வளர்ந்ததுன்னு இல்லை. நான் அந்தமாரி கொஞ்சம் நாளாக ஃப்ரீயாக விட ஆரம்பித்து சிக்கு எடுக்கும் போது ரொம்ப முடி ஃபோனில் நானுமே அது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் நான் எங்கள் அப்பா ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். அவர் செல்லு செல்லில் பார்த்துட்டு இருந்து தான் இந்த வீடியோ நான் பார்த்தேன். அதுலேருந்தே நான் செய்வேன். எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது எதுவுமே போட மாட்டேன். கருவேப்பிலை, வெந்தயம், செம்பருத்தி பூ, ஒரு நாலஞ்சு செம்பருத்தி பூ லாஸ்ட்டில் அதை போட்டு ஆஃப் பண்ணிடணும். இப்போ என்கிட்ட செம்பருத்தி பூ கிடைக்கல. நைட் டைமில் நான் எங்கேயும் போய் பறிக்க முடியாது. அதனால தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye guys.